இப்போ உச்சத்தில் இருக்கிற நடிகர்கள், இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், தல தளபதி, இவங்கெல்லாம் பல வருடங்களாக அவங்களுடைய அந்த பல கோடி ரசிகர்கள் அவங்களுக்கு இருக்காங்க. அவங்களுக்கு பல கோடிக்கணக்கான சம்பளங்கள். ஆனா எவ்வளவு தூரம் மேலே போனாலும் முக்கியமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து 50 வருஷம் நம்பர் 1 இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காரு. பல கோடி, இப்போ 300 கோடி அப்படின்னு கேள்விப்பட்ட அடுத்த படத்துக்கு சம்பளம். ஸோ அப்படி இருந்தாலும் அவர் வந்து எப்பயுமே மக்களுக்கு கொடுக்குற மரியாதை, அந்த மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தியுமே வந்து இல்லை அப்படின்றதான் தலைவர் தளபதி. மற்றும் இப்ப சூர்யா அவர்களா இருக்கட்டும், சூர்யா அண்ணா அவர்களா இருக்கட்டும், விக்ரம் அண்ணா அவர்களா இருக்கட்டும், சேதுபதி அண்ணா அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இந்த மக்கள்கிட்ட பேர் எடுக்காட்டா மக்கள் மக்கள் மக்களை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது அப்படி என்பதை அவங்களால கிளியரா இருக்காங்க. மக்கள் நடிச்சா, மக்கள் அன்பு இருந்தா தான், மக்கள் மத்தியில மதிப்பு இருந்தா தான் அவங்களோட படம் ஓடும், இல்லைன்னா படம் ஓடாது, படம் ஓடாட்ட மார்க்கெட் போயிரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் எப்பயுமே அந்த மக்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. முக்கியமா தமிழ் சினிமால மும்முத்தியா இருக்கிற தலைவர் தளபதி எல்லாம் அதைத்தான் இத்தனை வருஷம் கடைபிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட நபர்களே வந்து மக்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க, மக்கள் மத்தியில மரியாதை ஒரு பயபக்தியோட இருக்காங்க. என்ன மக்கள் இல்லைன்னா இந்த இடம் இல்லை. ஆனா இந்த பிக் பாஸுக்குள்ள போயிட்டு வந்தவங்க வந்து அந்த மக்களையே எதிர்க்கிற அளவுக்கு உங்களால முடிஞ்சா முத்துக்குமரனை வின் பண்ண வைங்கடா பாப்போம், நாங்க பணத்தால முத்துவ வெளியில அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி பண்றது, முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு அவங்க ரசிகர்களை மிரட்டுறது, இப்ப முத்துக்கு யாராவது நல்ல மாதிரி ஒரு போஸ்டை போட்டா வீடியோல சொன்னா அவங்களுடைய ஃபோன் நம்பர் எடுத்து அவங்களுக்கு மிரட்டுறது, நீ பேசுவியா பேசு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. இப்ப 2-3 பேருக்கு வந்து கால் போயிருக்கு, முத்துக்குமரனை பத்தி நீ வந்து நல்லா பேசக்கூடாது, மெனியில போட்டுக்கவங்களுக்கு வந்து மிரட்டல் போயிருக்கு, அவங்களோட அட்ரஸை தேடி மிரட்டல் வேலைகள் போயிருக்கு. இப்படி பணம் படைத்தவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒன்று மறைமுகமாக வேலை பண்றாங்க. இன்னொன்று சில பேர் வந்து இப்ப அர்ச்சனா, அன்ஷிதா இப்படியான நபர்கள் வந்து முத்துக்கு தான் மக்களோட சப்போர்ட் என்று தெரியும். முத்துக்குமரன் அவர்கள் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்திலிருந்து இப்ப இந்த அளவுக்கு வந்திருக்காரு. யாருன்னே தெரியாத ஒரு முகம் இப்ப பல கோடி முகங்கள் கொண்டாடுகின்ற ஒரு முகமா மாறி இருக்கு அப்படின்னா முத்துக்குமரனோட இந்த நல்ல குணமும் நல்ல பண்பாடும் நல்ல நடத்தையும் தான் காரணம். ஆனா அப்படிப்பட்ட மக்கள் நேசிக்கிற முத்துக்குமரன் அவருக்கு எதிராக செயற்படுவது மக்களுக்கு எதிராக செயற்படுற மாதிரி. இப்ப அர்ச்சனா என்னடான்னா சௌந்தர்யாவுக்கு ஆதரவா ட்வீட் போடுறாங்க, அன்ஷிதா வந்து நண்பியே நண்பியே சௌந்தர்யாவுக்கு ஆதரவா போடுறாங்க, அங்கால விஷ்ணு முத்துக்கு அகேன்ஸ்டா எக்கச்சக்கமான வேலை பண்றாரு. அப்ப நான் இப்ப உங்களுக்கு புரியல மக்களே, இவங்கெல்லாம் என்னத்தை சாதிச்சுட்டாங்க அப்படின்னு மக்களை ஒரு குப்பையா பாக்குறாங்க. மக்கள் சக்தியோட சப்போர்ட்டே தேவையில்லை அப்படின்னு இருக்காங்க. இப்ப அர்ச்சனாலாம் என்ன சாதிச்சாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பிரதீப் அண்ணனின்ற ஒரு பேரால அந்த அம்மா டைட்டில் 50 லட்சம் எடுத்தது. டைட்டில் ரெண்டுக்குள்ள 50 லட்சம் பிரதீப் போட்டாரு. அதை வச்சுக்கிட்டு இவ்வளவு திமிரு அப்படின்னா, இன்னொருத்தன் பேரை சொல்லி வெற்றி எடுத்ததுக்கு இப்படின்னா, இவங்களெல்லாம் ஒரு 4-5 படத்துல ஹீரோயினா நடிச்சா என்ன நிலைமை அப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்து விஷ்ணு அப்படின்றவர் வந்து ஆயிஷா அவர்கள் நடித்த ஒரு சீரியல்ல இவர் ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்கார் அப்படின்றதான் தெரியும். இவர் அடி வாங்குற சீரியல் எல்லாம் ஆயிஷா தான் வந்து காப்பாத்துவாங்க, அதுதான் ரியாலிட்டி. சரியா? பிக் பாஸ்ல பிரதீப் அண்ணா கிட்ட போய் செருப்படி வாங்கிட்டு ஓடிட்டாரு. இப்ப பிஆர் மாமா வேலைன்னு தான் சொல்லுவாங்க, அந்த வேலை வந்து பார்த்து கொண்டிருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாமே வந்து மக்களை மதிக்கிறாங்கல்ல, இளைஞர்களை இப்ப முத்துக்கு சப்போர்ட் பண்றவங்களை அவங்களுக்கு எதிராக மிரட்டுற வேலைகள், அகேன்ஸ்டா போஸ்ட் போடுற வேலைகள் அப்படின்னு ஒரு கூட்டம் பண்ணுது. அந்த கூட்டத்துக்கு ஒரு ஆதரவு மாதிரி நாங்களும் முத்துக்கு அகேன்ஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து செயற்படுறாங்க. அப்ப எனக்கு புரியாம இருக்கு மக்களே. ஸோ அப்படி இவங்க என்ன பெரிய ஆட்களா? தலைவர் தல தளபதி Rajinikanth sir, Vijay sir, Ajith sir இவங்களை விட இவங்க பெரிய ஆட்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஏழை வர்க்கத்தில இருந்தோ அல்லது மிடில் கிளாஸ் குடும்பத்தில இருந்தோ ஒருத்தன் வரக்கூடாது, எங்களை மீறி வரக்கூடாது. அப்படி வர்றதா இருந்தா எங்களுக்குள்ள தெரிஞ்சவங்க தான் வரணும். இப்ப விஷ்ணுவுக்கு தெரிஞ்சவங்க, இல்ல அர்ச்சனாவுக்கு தெரிஞ்சவங்க, இந்த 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 ஒரு இதான் நாப்பட்டிசம், ஃபேவரிசம், குரூபிசம்ன்றது. அப்படி மக்களை வந்து ஒரு குப்பையா பாக்குறாங்க மக்களை இந்த கூட்டம். சரிங்களா? யாருமே அர்ச்சனாவுக்கு போன சீசன் சப்போர்ட் பண்ணல. பிரதீப்புக்கு நடந்த இஷ்யூ, அந்த பிரதீப்புக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும், அதுக்காக தான் இந்த அம்மாவுக்கு ஓட் போட்டாங்க. நம்ம மக்கள் எப்பயும் தெளிவா இருக்காங்க. இந்த வாட்டி முத்துக்குமரன் தான் வின்னர் என்று மக்கள் தெளிவா இருக்காங்க. அந்த முத்துக்குமரனோட வெற்றியை தடுப்பதற்கு தான் இந்த பணம் படைத்த சக்தியால் இவ்வளவு தூரம் கேவலமான வேலைகள் பண்ணுது, எச்ச வேலைகள் பண்ணுது. பொய்யான தகவல்கள் முத்து அவர்கள் வெளியேற்றிடுவாரு, முத்து வெளியேற்ற முத்துக்கு பதிலாக இன்னொருத்தங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் வதந்திகளை பரப்புறாங்க. மக்களோட ஓட்டிங் முத்துக்கு போறதை குறைக்கிறது தான். ஒன்னையும் நம்ப வேணாம். நம்மட வேலை முத்துக்குமரன் அவர்களுக்கு ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போடுறது, அதுக்கப்புறம் மிஸ்கால் ஓட் போடுறது, அதுக்கப்புறம் தமிழ் கிளிட்ஸ்ல வந்து ஓட்டை போடுறது. வெளிநாட்டில் இருப்பவங்க தமிழ் கிளிட்ஸ்ல ஓட்டை வந்து ஈஸியாக போடலாம். எத்தனை ஓட்டு வேணாலும் ஒரு நாளைக்கு போடலாம், போடுங்க. தமிழ் கிளிட்ஸ்ன்றது அன்அஃபிஷியல், ஹாட்ஸ்டார்ன்றது ஒஃபிஷியல். ஸோ உங்க வெளிநாட்டில் இருக்கிற உங்களுக்கு உள்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் முத்துக்குமரன் அவர்கள் ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போட சொல்லுங்க. முத்துக்குமரனோட வெற்றி ஒட்டுமொத்த உழைப்பாளிகளின் நல்ல மக்களின் வெற்றி மக்களே. சரிங்களா? இப்ப முத்துக்குமரன் என்ற பேரால பல கேடுகட்ட முகங்கள் வெளியில வருது. இது ஒரு பாடம் தான். சரிங்களா? நம்ம நல்லவங்க நினைச்சவங்க எல்லாம் எவ்வளவு தூரம் கொடூரமா இருக்காங்க அப்படி என்பது முத்துக்குமரன் என்ற ஒருத்தர் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்துக்கு ஓட்ட போடுங்க. நன்றி.